ராஜியோட கனவை நிறைவேற்ற தயாராகிற Kadhir, மருமகள்களினுடைய ஆசைக்கு கிரீன் சிக்னல் காட்டுற Pandian. இந்த மாதிரி இன்னைக்கான Pandian Stores சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் Pandian Stores சீரியலில் பார்த்தீங்கன்னா Pandian னுக்கு தெரியாமல் செந்தில் அண்ட் Kadhir கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருந்தாலுமே வீட்டுக்கு வந்த ரெண்டு மருமகளுமே குடும்பத்தை அனுசரித்து நல்ல மருமகளாகவும் பொறுப்பான மனைவியாகவும் தான் இருக்கிறாங்க. ஆனால் சரவணனோட காதலுக்கு நோ சொல்லி நான் பார்த்து வைக்கிற பொண்ணை தான் கல்யாணம் கட்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால தங்கமயில மருமகளாக கூட்டிகிட்டு வந்தார். ஆனால் அப்படி வந்த மருமகள் தான் பொய்யும் பித்தலாட்டமும் சொல்லி ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே ஏமாற்ற விதமாக நடிச்சுக்கிட்டு வராங்க. இந்த உண்மை எல்லாமே Pandian னுக்கு தெரிய வரும்போது தான் மீனாண்டு ராஜோட அருமைகள் புரியும். ஸோ அந்த வகையில் செந்தில் காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்த மீனா அரசாங்க ஊதியத்தில் கௌரவமாக வேலை பார்த்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் பணக்கார வீட்டு பெண்ணாக இருந்தாலுமே Pandian ஓட குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு மருமகளாகவும் மாமியாருக்கு அன்பான மருமகளாகவும் கணவருக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாகவும் பல விஷயங்கள்ல இருக்கிறாங்க. அதே மாதிரி கோமதி கட்டாயத்தினால கல்யாணம் பண்ணிக்கிட்ட ராஜியன் Kadhir இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணுற விதமாக ஆறுதலாக இருந்துட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் ராஜியினுடைய கனவு போலீஸ் ஆகணும் அப்படிங்கிறது தான் அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ Kadhirக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் ராஜியினுடைய நம்பிக்கையை அதிகரித்து போலீஸ் அதிகாரியாக ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரி Kadhir பார்த்தீங்கன்னா இப்போ முடிவு பண்ணிட்டாரு. அதுக்கு ஒரு சின்ன உதாரணமாக தான் Kadhir ராஜியோட வேகத்தை சோதிச்சு பார்க்குறாரு. அதில் ராஜி நம்பிக்கையோடு இருக்கிறதுனால Kadhir ராஜியை போலீஸ் அதிகாரியாக ஆக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி தீர்மானம் எடுத்துக்கிட்டாரு. அதனால் ராஜி கிட்ட உன்னோட கனவை நிறைவேற்ற விதமாக நீ செயல்படு, உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன், உன்னோட அப்பா சித்தப்பான்னு சொல்லி மற்றவங்க யார் தடுத்தாலும் பரவாயில்ல, நீ உன்னோட லட்சியத்தில் சாதிச்சு காட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அத்தோட Pandian னுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே என்னோட வீட்டில் இருக்கிறவங்க அரசாங்க உத்தியோகத்தில் சேரணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. ஸோ அந்த வகையில் ராஜியோட ஆசையும் தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னா Pandian கண்டிப்பாக க்ரீன் சிக்னல் கொடுத்துடுவார். அதோட முத்துவேல் அண்ட் சக்திவேல் முன்னாடி ராஜி அவங்களுடைய கனவை நிறைவேற்றி போலீஸ் அதிகாரியாக ஜெயிச்சு காமிச்சாங்க அப்படின்னா அதுதான் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு மிகப்பெரிய பதிலடியாகவும் இருக்கும். ஸோ எனிவே Kadhir ராஜினுடைய கனவை நிறைவேற்றுவாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.